ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க, சனி பகவானால் உங்களுக்கு இனி எந்த கஷ்டமும் வராது. அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு செய்த நல்லது கெட்டதுக்கு இணையாக தான் நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்வாங்க. நம்ம முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்ம வினைகளுக்கு பலனை இப்போ அனுபவிச்சு ஆகணும். இது நம்முடைய விதி. இதை மாற்ற எந்த கடவுளாலும் முடியாது. இருந்தாலும் தாங்க முடியாத கஷ்டத்தில் நம்ம இருக்கும் சமயத்தில் நம்ம செஞ்ச பாவங்களை நினச்சி வருத்தப்பட்டு இனி எந்த ஜென்மத்திலையும் எந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம மன்னிப்பு கேட்டோன்னா நிச்சயமாக நமக்கு மன்னிப்பு உண்டு. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்த பாவத்திற்கான தண்டனைங்கிறது ஏழரை சனி காலத்தில் தான் நம்ம அனுபவிப்போம். ஒரு மனுஷனுக்கு 30 வருடத்திற்கு ஒரு முறை கட்டாயமாக இந்த ஏழரை சனி காலம் வரும். இதை பார்த்து நம்ம பயந்து தோண்டு போயிடக்கூடாது. நம்முடைய சனி பகவானால் எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, பாத சனி, கண்டக சனி, எந்த சனி தோஷமாக இருந்தாலும் சனி பகவானை நினைச்சி வீட்டிலிருந்தே இந்த பரிகாரத்தை 8 சனிக்கிழமை செய்தால் போதும், நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்களுக்கு தீர்வு உண்டு. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம செய்த பாவங்களால் தான் நம்ம கஷ்டப்படுறோங்கிறத முதல்ல நம்ம மனதார உணரணும். நியாயமான முறையில் கர்ம வினைகளை அளிப்பவர் தான் சனீஸ்வர பகவான். அவர்கிட்ட தெரிஞ்சோ தெரியாமலோ நான் செய்த தவறுக்கு என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செஞ்சோம்னா அவருடைய மனம் குளிர்ந்து நமக்கு நம்முடைய கர்மாவுக்கான தண்டனையை குறைச்சி நமக்கு நல்ல வழியை காட்டுவாங்க. எப்பொழுதுமே ஒருத்தருக்கு ஏழரை சனி வருது, சனி திசை நடக்குது அப்படின்னாக்கா நிச்சயமாக அவங்க ஒரு நல்ல வழியில் போயிட்டுருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். இதுக்கு மேலே நம்ம எந்த தவறும் செய்ய மாட்டோம். நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. அதனால ஏழரை சனி வந்துச்சு அப்படின்னா கவலையே பட வேணாம். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு சனி தசை நடக்கும் பொழுது ஒரு சொத்தோ ஒரு நகையோ வாங்கினாங்கன்னா அவங்க 7 7 ஜென்மத்துக்கும் அந்த நகையும் பறி போகாது, அந்த அவங்க வாங்கின சொத்துக்களும் பறி போகாது. ஏன்னா சனி திசையில நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களின் மதிப்பும் பல மடங்கு உயருமே தவிர என்றைக்குமே அந்த பொருள் நம்ம விட்டு போகாது, சேதம் அடையாது. இதையும் மனசில் வச்சுக்கோங்க. சரி, சனிக்கிழமை செய்யக்கூடிய பரிகாரத்தை பார்க்கலாம்.
சனிக்கிழமை நம்ம இந்த பரிகாரம் செய்யறதுக்கு காலையிலேயே எழுந்திருச்சு நீங்கள் 2 சிட்டிகை எள்ளு, 9 மிளகு, இந்த 2 பொருளையும் நீங்கள் குளிக்க போகிறீங்க இல்லையா, அந்த தண்ணியில் போட்டுருங்க. 10 நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த 2 பொருட்களும் சேர்ந்த அந்த தண்ணியில் நீங்கள் தலை குளிக்கணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இதை செய்யறது மிக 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 சிறப்பு. அப்படி முடியாத பட்சத்தில் காலை நேரத்தில் நீங்கள் எப்போ உங்களுக்கு சௌகரியமோ அப்போ குளிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு பூஜை அறைக்கு வந்து ஒரு தீபம், எப்பொழுதும் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அந்த தீபத்தை உங்கள் குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து ஒரு தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் 2 மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெயில் நீல நிறத்தில் இருக்கக்கூடிய சங்குப்பூவை எடுத்துக்கணும். சங்குப்பூவில் வெள்ளையும் இருக்குது, நீலமும் இருக்குது. ஆனால் இந்த ஒரு பரிகாரத்துக்கு நீங்கள் வந்து நீல நிற சங்குப்பூவை எடுத்துக்கோங்க. அதை அந்த 2 அகல் விளக்குலையும் ஒன்று ஒன்று போட்டுருங்க. இதை கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தீபத்தை, இந்த அகல் விளக்கில் இருக்கக்கூடிய நீங்கள் பஞ்சு திரி போட்டு தீபத்தை ஏற்றிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே இந்த தீபத்தை ஏற்றி வைத்து சனி பகவானை மனதார வேண்டிக்கோங்க. சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரம் தெரிந்தால் நீங்கள் சொல்லுங்க. இல்லை சனீஸ்வரனுக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லுங்க. மனசார வேண்டிக்கிட்டு கஷ்டங்கள், என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த 2 விஷயத்தையும் நீங்கள் சனிக்கிழமையில் 8 வாரம் 8 சனிக்கிழமை நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சனி வந்துடுச்சு, ஏழரை சனி வந்துடுச்சு, ஏழரை சனி வந்துடுச்சு அப்படின்ட்டு புலம்பி தவிப்போம். ஆனால் ஏழரை சனியில் முதல் 2.5 ஆண்டுகள் நம்ம கஷ்டப்படுவோம். அதுக்கப்புறம் நம்முடைய கஷ்டங்கள் தீரும். நம்ம எதுக்காக கஷ்டப்படுறோம் அப்படின்னாக்கா, நம்முடைய ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்கான கர்ம வினைகள் நமக்கு கிடைக்கும். நம்முடைய கர்ம வினைகளுக்கான தண்டனையை நிச்சயமாக நம் பெற்றே ஆக வேண்டும். நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அந்த தண்டனை. அந்த தண்டனையில் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை மாறும். சிவபெருமானை வந்து நம்ம வணங்கணும் அப்படின்னாக்கா சனீஸ்வரனோட அந்த ஒரு பாதிப்புலேருந்து நம்ம விடுபடலாம். எப்பொழுதுமே சிவபெருமான ஓம் நம சிவாய சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா சிவபெருமானுடைய அவர் உருவாக்குனவங்க தான் சனி. கர்ம வினைகளுக்காக சிவபெருமான் உருவாக்குனவங்க சனீஸ்வர பகவான். அதனால் நம்ம எப்பொழுதுமே சிவபெருமானை நம்ம அந்த மந்திரம் ஓம் நம சிவாய சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு சனியின் தாக்கம் குறையும், சனியின் வக்ர பார்வை குறையும். அதே போல் சனி திசையில் ஒருத்தர் பொருளோ இல்லை சொத்துக்களோ நகைகளோ எது வாங்கினாலுமே அது 7 7 தலைமுறைக்கும் நம்மக்கிட்ட எப்பொழுதுமே இருக்கும். சனி திசையில் ஒரு விஷயத்த நம்ம வாங்கணும் அப்படின்னாக்கா அது நம்மளை விட்டு எப்பொழுதுமே போகாது. அந்த ஒரு விஷயம் வந்து இந்த சனி திசையில் இருக்குது. அதே மாதிரி நீல சங்குப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த மலருங்கிறதுனால நம்ம வந்து அந்த மலரை நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். நீல சங்குப்பூவை வடக்கு பார்த்து வச்சு வளர்க்குறது மிக மிக சிறப்பு. தெற்கு திசை பார்த்து தெற்கு திசையில் வளர்க்கவே கூடாது. அதே போல் வடகிழக்கு திசை அல்லது கிழக்கு திசை அந்த மாதிரிலாம் வச்சு நம்ம வளர்க்கலாம். இந்த நீல சங்குப்பூவை வளர்க்குறதுனால சனீஸ்வரருடைய அன்புக்கு நம்ம பாத்திரமாகலாம். அதே போல் சனிக்கிழமையில் சனீஸ்வரருக்கும் சிவனுக்கும் நீங்கள் விளக்கேற்றிட்டு கோவிலுக்கு போகிறீங்க இல்லையா, விளக்கேற்றிட்டு எள்ளு சாதம் போகும்போது எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கே போய் நெய்வேத்தியம் பண்ணி வர பக்தர்களுக்கு நீங்கள் எள்ளு சாதத்தை வந்து தானமாக கொடுக்கலாம். அதுவும் வந்து சிறப்பான விஷயம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து நம்முடைய தாய் தகப்பனை மதிக்கணும். அந்த அளவுக்கு யார் ஒருத்தவங்க தாய் தகப்பனை மதிக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் எப்பொழுதுமே சனி வந்து சங்கடத்தை கொடுக்க மாட்டார். அதே போல் ஊனமுற்றவங்களுக்கும் நம்ம செய்யணும். இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு வந்து கஷ்டங்கள் நடக்காத அளவுக்கு நல்ல வினைகள் நடக்கும். இதெல்லாம் வந்து நம்ம நிச்சயம் செய்யணும். ஐயோ எனக்கு ஏழரை சனி வந்துடுச்சே அப்படி நம்ம என்ன கஷ்டப்பட போகிறோனோ தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பாமல் இது போல் விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஏழரை சனி நமக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. சின்ன சின்ன விஷயங்கள் இது போல் நம்ம செய்யலாம். அதே போல் சனீஸ்வரருக்கு சனிக்கிழமையில் கோவிலில் போட்டு எள் தீபம் ஏற்றலாம். சில பேர் வந்து எள் தீபம்னு சொல்லிட்டு அகல் விளக்கில் எண்ணெயை ஊற்றி அதில் வந்து எள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சின்ன மூட்டையாக கட்டி அதில் வந்து விளக்கேற்றுறாங்க. அது போல் செய்யறது தவறு அப்படின்னு கோவில் அர்ச்சகர்கள் சொல்கிறாங்க. நம்ம ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் அந்த எள்ளு முடிச்ச வச்சு ஒரு திரி போட்டு விளக்கேற்றுறது உத்தமம். ஏன்னா எள்ளுங்கிறது வந்து சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த ஒரு தானியம். அந்த தானியத்தை கொளுத்தி விடக்கூடாது. அதை நம்ம முடிச்சா போட்டு அந்த நல்லெண்ணெய் போடும்போது அந்த எள்ளுடைய சாறு அதில் இறங்கும். அந்த ஒரு தீபம் தான் சிறப்பான ஒரு தீபம். சில சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டு நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் வந்து கரெக்டாக செய்யும் பொழுது நமக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள் வராமல் நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். இந்த ஒரு விஷயத்தெல்லாம் கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது ஏழரை சனினால் பெரும் அளவில் நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. ஆனால் நம்ம செய்த கர்மாக்களுக்கு கண்டிப்பாக நமக்கு தண்டனை கிடைக்கும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் சில சில விஷயங்களை சனீஸ்வர பகவானை அவரோட மனசை குளிர செய்யக்கூடிய இந்த போல சில விஷயங்கள் செய்யும் பொழுது அந்த தண்டனை குறைக்கப்படும். அந்த தண்டனையினால் நம்ம மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட மாட்டோம். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க.
எப்பொழுதுமே சனீஸ்வரனை கண்டு பயப்படக்கூடாது. சனியை போல ஒரு கொடுப்பவங்க யாருமே கிடையாது. ஏன்னா சனீஸ்வரன் வந்து அவருக்கு ஈஸ்வரன் பட்டம் கிடச்சிருக்கு. அவர் வந்து ஈஸ்வரன். அதனால சனி வந்து கெட்டது கெட்டது கெட்டதுன்னு சொல்லாதீங்க. சனி வந்து ஒரு நல்ல தெய்வம். அது நமக்கு நம்முடைய கர்மாவுக்கு ஏற்ற தண்டனையை அது நமக்கு கொடுக்கும், அவ்வளோதானே ஒழிய அது கெட்ட ஒரு சக்தி கிடையாது. அது ஒரு நல்ல தெய்வம். சனீஸ்வரர் ஒரு நல்ல தெய்வம். அதை மனசில் வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே நீங்கள் கால் கழுவும்போது கால் முழுவதும் நனைகிற மாதிரி தண்ணி ஊற்றுங்க. சில சில இடங்கள் தண்ணி ஊற்றாமல் இருக்கக்கூடாது. இது போன்ற சில சில விஷயங்களை நாம் செய்யும் பொழுது, அதே மாதிரி முக்கியமாக காக்கைக்கு சனிக்கிழமையில் சாப்பாடு வைங்க. ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் டெய்லியுமே காக்காவுக்கு சாப்பாடு வைக்கலாம். எப்பொழுதுமே காக்காவுக்கு சாப்பாடு வைங்க. ஆனால் சனிக்கிழமையில மறக்கவே மறக்காதீங்க. காகம் வந்து சனியின் பிடித்த வாகனம், அவருடைய நண்பர். இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடும் சனீஸ்வர பகவானின் கருணையோடும் உங்கள் வீட்லேயும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியம் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.